அல்லாஹ்வின் இந்த நாலு திருப்பெயர்களை ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை உடனே நிறைவேற்றுவான். அவ்வளவு சக்தியுடைய மிகவும் சிறந்த திகிர்களாகும் இது. அல்லாஹ்வின் திருநாமங்களை ஓதி நாம் துவா கேட்கும்போது அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவான். பயான்களிலும் இந்த திகிரை பற்றி அதிகமாக கூறியுள்ளார்கள். ஹதீஸ் புத்தகங்களிலும் இடம்பெற்று உள்ளது இந்த திகிர். அவ்வளவு சிறப்பு மிக்க திகிரை நாமும் ஓதி பயனடைவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ஒன்று. யா அலீமு, எல்லாம் அறிந்தவனே என்று அர்த்தம். யா ஹலீம், இரக்கம் உள்ளவனே என்று அர்த்தம். யா அலியு, உயர்ந்தவன் என்று அர்த்தம். யா அசீம், மகத்துவமானவன் என்று அர்த்தம். யா அலீமு, யா ஹலீம், யா அலியு, யா அசீம். அல்லாஹ்வின் இந்த திருப்பெயர்களை நாம் திகிராக ஓதி வந்தால் நம் அனைத்து துவாவும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். இந்த திகிர் ஓதி வந்தால் பகைமை நீங்கும், உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும், நம் துவா உடனே நிறைவேறும், நம் அனைத்து துன்பமும் நீங்கும், அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றுவான். நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திக்கிரை ஓதி வரலாம். மிகவும் முக்கியமான தேவைகள் இருந்தால் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த அல்லாஹ்வின் நாலு திருப்பெயர்களை நூறு முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைத்து துவாவும் நிறைவேற்றுவான். அல்லாஹ் நம் தேவைகளை அறிந்தவனாக இருக்கிறான். ஆகவே நாம் எப்பொழுதும் அல்லாஹ்விடம் கேட்பதே மிகவும் சிறந்ததாகும். அதிகமான துன்பமான நேரத்திலும் இந்த திகிரை ஓதி வரலாம்.